வாசிப்பது திவ்யா ரகு. திருப்பூரில் யமஹாவின் XSR 155 என்ற இருசக்கர வாகனம் அறிமுகப்படுத்தப்பட்டது. திருப்பூர் பல்லடம் சாலையில் உள்ள ஆர்பி மோட்டார்ஸ் ப்ளூ ஸ்கொயர் இருசக்கர வாகன ஷோரூமில் யமஹாவின் XSR 155 என்ற இருசக்கர வாகனம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த அறிமுக விழாவில் ஆர்பி மோட்டார்ஸ் உரிமையாளர் ராம்குமார் வாடிக்கையாளர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்களை கௌரவித்து அனைவரையும் வரவேற்றார். திருப்பூர் தெற்கு வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் செல்வ தீபா மற்றும் சண்முக சுந்தரம் கலந்து கொண்டு புதிய வகை வாகனத்தை அறிமுகம் செய்து வைத்தனர். இந்த யமகா XSR 155 இந்த வாகனத்தை பொறுத்தவரை நான்கு வண்ணத்தில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்த வாகனம் யமகா XSR 155 சிசியில் திரவ குளிரூட்டப்பட்ட என்ஜின் விவிஏ உடன் 18.1 BHP சக்தி மற்றும் 14.2 NM டார்க்கை உற்பத்தி செய்கிறது. இது எல்இடி ஹெட்லாம்ப் மற்றும் tail lamp, digital instrument cluster மற்றும் நவீன வசதிகளுடன் ஒரு நியோ ரெட்ரோ வடிவமைப்பை கொண்டுள்ளது. இந்த விழாவில் sales team leader Karuppusamy, manager Mithun மற்றும் வாடிக்கையாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர். தற்பொழுது ஆர்பி மோட்டார்ஸ் ஷோரூமில் புக்கிங் ஓபன் செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.